இப்பொழுது அடுத்த போட்டியாளரை நான் அழைக்கப் போகின்றேன். J.F.சஹாமா தரம் ஒன்பதை சேர்ந்த மாணவி கற்றார் பெருமை எனும் தலைப்பில் பேச வருகிறார். அதற்கு முன்பு கல்வி பற்றி நான் சில விடயங்களை உங்கள் முன்னால் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நான் நடத்திய அனைத்து நிகழ்ச்சிகளும் கல்வி சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளாக இருக்கின்றது. அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் தான் கல்வி. அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் தான் கல்வி. அறிவு என்னும் பெட்டகத்தை திறக்க உதவும் ஒரே சாவிதான் கல்வி. அறிவு என்னும் பெட்டகத்தை திறக்க உதவும் ஒரே சாவிதான் கல்வி. அறியாமையை அகற்றி அறிவை காட்டும் அற்புத விளக்குத்தான் கல்வி. அறியாமையை அகற்றி அறிவை காட்டும் அற்புத விளக்குத்தான் கல்வி. நாட்டின் மிகப்பெரிய அரணே கல்வி. நாட்டின் மிகப்பெரிய அரணே கல்வி. அறிவு, குணம், நல்ல நடத்தையை உருவாக்கிடுமே கல்வி. அறிவு, குணம், நல்ல நடத்தையை உருவாக்கிடுமே கல்வி. ஏடுகள் பல புரட்டியதால் வாழ்க்கையில் ஏற்றம் தந்திடுமே கல்வி. ஏடுகள் பல புரட்டியதால் வாழ்க்கையில் ஏற்றம் தந்திடுமே கல்வி. கல்வி கற்பது தவம், அதை கற்பிப்பது வரம். கல்வி கற்பது தவம், அதை கற்பிப்பது வரம். யார் கைவிட்டாலும் கற்ற கல்வி உன்னை கைவிடாது. யார் கைவிட்டாலும் கற்ற கல்வி உன்னை கைவிடாது என்ற கவிதையை உங்களுக்கு நான் தகவல் அரங்கத்தின் பணிப்பாளர், நிகழ்ச்சி தொகுப்பாளர் ahamathassiyam ஆகிய நான் உங்களுக்கு வழங்குவதில் மிகவும் சந்தோஷம் அடைகின்றேன். எனக்கு தமிழ் பாடம் கற்பித்து தந்த ஆசான் எனக்கு முன்னால் தான் இருக்கின்றார், எம் ஏ தாஜான் சார். அவருக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது வாருங்கள் அடுத்த போட்டியாளர்.
முக்கணிகளிலும் சிறந்தது மா, ஆங்கில மாதங்களில் சிறந்தது மே, தமிழ் மாதங்களில் சிறந்தது தை. இம்மூன்று எழுத்துக்களையும் சேர்த்து நடுவர் மாமேதைகளாக இங்கு அமர்ந்து கொண்டிருக்கும் நடுவர் அவர்களுக்கும் இங்கு வருகை தந்திருக்கும் என் உடன்பிறவாத மாணவ செல்வங்களுக்கும் தகவல்களை உலகறிய செய்யும் தகவல் அரங்கத்திற்கும் என் மனமார்ந்த சலாத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கல்வி எனும் வித்து அழிக்க முடியாத சொத்து, அள்ள முடியாத முத்து, அள்ள அள்ள குறையாதது. தலை குனிந்து கற்கும் கல்வி கற்றோரை தலை நிமிர்ந்து வாழச் செய்யும். நான் உங்கள் முன்னிலையில் பேச எடுத்துக்கொண்ட விடயம் என்னவென்றால் கற்றார் பெருமை. கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பாகும். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கி மன்னனின் கற்றோர் சிறப்புடையவர். மன்னனுக்கு தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, ஆனால் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பாகும். இதுவே கற்றோரின் சிறப்பாகும் என்று ஔவையாரின் மூதுரையில் இவ்வாறு குறிப்பிடுகிறார். அதாவது ஒரு நாட்டின் மன்னனையும் நன்றாக கற்றறிந்த ஒருவரையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது மன்னனை விட கற்றவரே சிறப்புடையவராக கருதப்படுவார். ஏனென்றால் மன்னனுக்கு அந்த நாட்டில் மட்டுமே சிறப்பிருக்கும், ஆனால் கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பாகும். இதுவே கற்றோரின் சிறப்பாகும். கண்ணுடையோர் என்போர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணையே உடையவர் என்று கூறுகிறார் வள்ளுவர். அதாவது கற்றவரே கண்ணுடையவர், கல்லாதவரோ முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர் என்று கூறுகிறார். இதன் மூலம் கல்வியின் சிறப்பும் அதனை கற்றவரின் சிறப்பும் கூறப்படுகிறது. சிறு வயதிலிருந்தே கல்வி மேல் கொண்ட ஆர்வம்தான் டாக்டர் அப்துல் கலாம் அவர்களை உலகம் கொண்டாடும் விஞ்ஞானியாக உருவாக்கியது. அதே போன்று விண்வெளிக்கு பயணம் செய்த இந்தியாவின் முதல் பெண்மணி என்ற பெருமைக்குரியவர் கல்பனா சாவ்லா ஆவார். இவர் பல பெண்களுக்கு முன்மாதிரியாகவும் திகழ்கின்றார். கல்வி ஒரு மனிதனை முழுமையானவனாக்குகின்றது. கற்றவர்கள் எப்போதும் சமூகத்தில் உயர்ந்த இடத்திலேயே மதிக்கப்படுகின்றனர். கற்றோர் தனது கல்வி செல்வத்தை பிறருக்கு வழங்க வழங்க அந்த கல்வி செல்வமானது அதிகரித்துக் கொண்டே செல்வதனால் கற்றோர் எப்போதும் மேன்மை அடைகின்றனர். கல்வியின் மிக்கதாம் செல்வம் ஒன்று இல்லையே, கண்மணி கேளடா நீ என்றன் சொல்லையே, செல்வம் பிறக்கும் நாம் தந்திடில் தீர்ந்திடும் என்ற பாவேந்தர் பாரதிதாசனின் பாடல் வரிகளுக்கு ஏற்ப நாமும் கல்வியின் அவசியத்தை உணர்ந்து கற்று மேன்மை அடைந்து கொள்ள வேண்டும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வசலாம்.
மிகவும் சிறப்பாக இருந்தது உங்களுடைய பேச்சு. கல்வியின் பயன் கற்றபடி நிற்றலாகும், கல்வியின் பயன் கற்றபடி நிற்றலாகும். கண்ணுடையவர் என்பவர் கற்றோர், முகத்திரண்டு புண்ணுடையவர் கல்லாதவர் என்ற திருவள்ளுவர் கூற்றை மிக சிறப்பாக ஆணித்தரமாக கூறி சென்ற உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.